Hi Satai.
Hi Satai.
Durai.
Durai.
Murugan.
Murugan.
Keep up the good work.
Keep up the good work.
Mwah.
Mwah.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. Stalin, ஓ அப்படி சொல்லக்கூடாது, முத்துவேல் கருணாநிதி Stalin அவர்களை ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் பாரம்பரிய நடனம் ஆடி வாழ்த்து தெரிவித்த வீடியோ வைரல். எதில் போட்டிருக்காங்க? அப்பாவோட தொலைக்காட்சியில் போட்டுக்கிறாங்க. அவங்களே போட்டு அவங்களே வைரல் பண்ணிக்கிட்டு அது வைரலாம். கொடுமை காணும். ஆனால் அந்த மாரி வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்காது இல்லை. ஏன்னா seeman தம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. சேட்டை பிடிச்ச sattaiduraimuruganங்கிறாரு. அவரை கண்ணில் பட்டா விடுவாரா? வச்சு செய்வாரா செய்ய மாட்டாரா? அதனால தான் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அந்த சம்பவம் இப்போ வைரலாக தான் போகுது. அதுங்க சில பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு நாட்டுக்கு தெரியப்படுத்துனா அது அண்ணன் சாட்டையால் மட்டும்தான் முடியும். இப்போ இந்த பழங்குடி மக்கள் வந்து முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்தது எல்லாரும் திமுக ஊப்பிங்களாம், பாத்தியா எங்கள் Stalin ஐ, இதாயா எங்கள் தலைவர், அடுத்த நாட்டுக்காரன் வாழ்த்து தெரிவிச்சு நிற்கிறான் அப்படின்னு பீத்திக்கிட்டு திருவாங்க. அடே எங்கள் கொய்யால, நீங்கள் என்னதான் கலர் கலராக ரீல் சுற்றினாலும் அந்த ரீலை நான் அறுத்துருவேன் அப்படின்ற மாதிரி தான் அண்ணன் sattaiduraimurugan குதிச்சு சோழியை முடிச்சு விட்றாரு. ஏன்னா sattaiduraimurugan அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊருக்கே தெரியும். அதனால இந்த தெல்லாலங்கடி வேலை என்கிட்ட வச்சிக்காதுன்னு அடிக்கடி மேடையில் சொல்லுவார். அதை தான் இப்பயும் பண்ணியிருக்கிறாரு. ஏதோ சில பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயத்த நாடு ஃபுல்லாக பரப்பி விட்டார் நம்ம அண்ணன் sattaiduraimurugan. ஓ, காசு கொடுத்தா யாருக்குனாலும் இவனுக்கு விளம்பரம் பண்ணுவானுங்களா அப்படின்னு வெளிச்சத்தை போட்டு காட்டிட்டாரு. இப்போ சில பேர் என்ன பண்ணுவானுன்னு கேட்டீங்கன்னா, பல பேர் என்ன பண்ணுவானுன்னு கேட்டீங்கன்னா, அவன் அவன் ஆன்லைனில் பணத்தை கட்டி அவன் அவன் புகைப்படத்தை வச்சு விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சுவானுங்க. இது யாருக்கு மிகப்பெரிய அடின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா Stalin உக்கும் திமுக IT wing தான். இல்லை, ஒரு ஐடி விங்னா கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாம். ஒரு முதலமைச்சர் அவரை பற்றி ஒரு பொய்யான செய்தி நம்ம பரப்ப போகிறோம், நாளைக்கு யாருக்காவது தெரிஞ்சு இது பொய்ன்னு நினச்சி போட்டு பொல பொலன்னு பொழந்தானுங்களா, எங்கடா போய் மூஞ்ச வச்சுக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? சரி விடுங்க, IT wing விட்டு தொலைங்க. அவனுங்க தான் வந்து கதறானுங்க எல்லா இடத்துலையும் போட்டுக்கிட்டு எங்கள் Stalin ஆகா ஓகுங்கிறானுங்க. ஏன் ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி ஊடகம் அப்பா தொலைக்காட்சி இந்த மாதிரி பொய்யான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சா போடுறீங்க பார்த்தியா, அதை தவிர்த்துட்டு போகணும்ல. நீங்கள் போட்டால் உண்மையாயிருமா? இப்போ ஒட்டு மொத்த உங்க நெட்வொர்க்குமே பொய் பொய்ன்னு பொழுதுனைக்கு மண்டமால கொட்டிகிட்டே இருக்கிறது தான் seeman அண்ணனுக்கும் சாட்டை அண்ணனுக்கும் Naamtamilarkatchi கட்சிக்காரனுக்கும் வேலையாக வச்சிருக்கிறீங்களா?
கொஞ்சம் கூட உள்ள கூச்சம் இல்லை. ஆனால் கூட ஒன்று சொல்லுவாங்க, இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பா. இப்படி சொல்லி சொல்லியே தான் மிகப்பெரிய காமெடி பீஸாக மாற்றி வச்சுட்டாங்க நம்ம ஐயா முதல்வரை. உண்மையாலுமேங்க சில பேர் சொல்கிறாங்க, ஏப்பா அவருக்கு எதுவுமே தெரியாதுப்பா, அவர் சும்மாப்பா நடந்து போனால் நடந்து போவார், ஏப்பா ஒரு 4 பேர் செட் பண்ணி இவங்களை மட்டும் கையை கொடுத்துருவாங்கன்னா கை கொடுத்துட்டு வருவார். அப்புறம் செய்தியாளர் சந்திப்பில் நல்லா நோட் பண்ணிப்பார், குறிப்பிட்ட கேள்வி தான் கேட்பாங்க, அதுக்கு பதில் கையிலே வச்சிருப்பாரு. ஏன்னா நீ கரெக்டாக கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியில் கூட ஒன்றாவது கேள்விக்கு செகண்ட் கேள்வி கேட்டுட்டீங்கன்னா கூட அவரு தெளிவாக பதில் சொல்லுவார். ஆனால் நீ தான் தப்பாக மாற்றி கேட்டுட்ட, நான் கரெக்டாக தான் பாரு ஃபஸ்ட்டு கேள்வி பதில் சொல்லிக்கிறேன், நீ ஏன் ரெண்டாவது கேள்வி கேட்ட அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசுவார். அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னாங்க. அது இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் ஹேண்டிகேப் ஒருத்தர் வந்து கப்பை தூக்கிட்டு வந்து போட்டு பொழந்துட்டு போனாங்க. அதாவது ஒரு முதல்வரையே ஏமாத்திருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏங்க இப்படி இருக்கிறாங்க? யாரும் ஒரு சாதாரண ஆள் ஒரு இது ஏமாற்றலாம், இல்லை ஏதோ ஒரு விளம்பர பிரியத்தில் பண்ணி தொலைக்கலாம். நாளைக்கு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் உடுப்பா பைத்தியக்காரன் விளம்பரம் பண்ணி திரியுவான், அவனுக்கு இத்தாயா வேலை. திடீர்னு பார்த்தா ரஜினி கூட கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா திரிசாவை கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இதே தாங்க வேலை, அவன் எங்கேயோ வந்து ட்ரெண்டிங் ஆகணுமா சோசியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்வருக்கு என்ன வந்துச்சு? ஒரு நாட்டோட முதலமைச்சர் உங்களை திருமண பக்கம்லாம் காமெடி பீஸாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையா? எனக்கு என்னமோ அண்ணன் sattaiduraiMurugan வந்து Stalin நல்லதான் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்களே மக்களை ஏமாற்றி திருடி காசெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க. கஷ்டப்பட்டு கண்ணில் விரலை விட்டெல்லாம் மக்கள்கிட்ட எந்தெந்த விதத்தில் ஆட்டையை போட முடியுமோ, எப்படி எப்படிலாம் ஏமாற்றி சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்க. அந்த காசை பாருங்க, ஒருத்தன் நேக்கா தட்டிக்கிட்டு போகிறான். உங்களுக்கு வந்து நாங்கள் பாராட்டு விழா பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், உங்களை ஏமாத்துறோம். இதெல்லாம் வந்து காசு கொடுத்தாலே நடக்கும். உங்ககிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை கறந்துக்கிட்டு போய் அங்கே சும்மா சின்ன கொஞ்சோண்டு காசை கொடுத்து விளம்பரம் பண்ணுறான். நீங்களும் ஏய் சூப்பராக பையன் நல்லா வேலை செய்கிறான் அப்படின்னு நினச்சி நீங்கள் காசெல்லாம் கொடுத்து ஏமாந்துடுறீங்க. ஏன்னா தேர்தலுக்கு செலவு காசு வேணும், அப்புறம் ஓட்டுக்கு வர காசு கொடுக்கணும். நாம் தமிழ் கட்சியோட ஃபுல் ஃபார்மில் இருக்குது. அப்புறம் எதிர்த்து சண்டை செய்கிறது உங்களுக்கு தைரியமாக இருக்குது, பணம் தானே இருக்குது. அதனால் அண்ணன் ஒரு அக்கறையில் தான் அந்த போஸ்ட்டை போட்டிருக்கிறாரு. இப்படி போட்டு காட்டுங்கப்பா, முதல்வருக்கு மட்டும் முத்தம் கொடுக்க மாட்டோம், எங்கள் அண்ணன் சாட்டையும் முத்தம் கொடுப்போம். இதெல்லாம் என்னத்தை சொல்றது? ஒரு முதல்வரே முட்டாளாகுது ஒரு கூட்டம். அப்போ இந்த நாட்டு மக்களை எப்படி இவர் காப்பாற்றுவார்? மக்களோட கஷ்டம் எப்படி தெரியும்? திருமணம் பக்கம்லாம் சேட்டையை பண்ணி விடுறாங்க திராவிடன்ஸுங்க. இந்த தற்கொலைங்களுக்கு என்னதான் ஆச்சு? எந்த பக்கம் திரும்ப ஒன்று விளம்பரம் பண்ணுறானுங்க, இல்லை பைத்தியம் மட்டும் அண்ணன் சீமானியே திட்டிக்கிறானுங்க இவனுங்க. ஆக மொத்தத்தில் விளம்பரம் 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 பண்ணியே காசை விரயம் பண்ணுறதுல நம்பர் 1 இந்த திமுக தான். இன்னொன்று, யார் அதிகமாக அசிங்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சா மொத்த அவார்டையும் திமுகவே தட்டிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் இங்கே அசிங்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, இது ஒரு விளம்பரம் பைத்தியம் திராவிட மாடல்னு தெரிஞ்சு போச்சு. இவங்க போட்டு அரசியல் தான் பண்ணுவானுங்க, மக்களுக்கான அரசியலை பண்ண மாட்டானுங்க. விளம்பரம் பண்ணியே காசை விரைய மாட்டுவானுங்க. அந்த காசு அப்படி தான் நாசமாக வீணாக போகும். ஆனால் என் மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்னு மட்டும் யோசிக்கவே மாட்டானுங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு இலவசமாக கல்வி கொடுப்போம், ஏழை மக்களுக்கு தரமான மருத்துவத்தை கொடுப்போம், சுத்தமான குடிநீர் கொடுப்போம். ஆக மொத்தத்தில் அடிப்படை தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம இலவசமாக கொடுத்தோம்னா என் மக்கள் உழைச்சி வர காசு அவன் வாழ்க்கைக்கு போதுமானது, அவன் நிம்மதியாக இருப்பான் அப்படின்ற அறிவு கூட இல்லாத தற்குறி முதல்வராக தான் ஒரு கூட்டமே வச்சுட்டு இருக்குது. சத்தியமாக இப்பயும் சொல்கிறேன், அவருக்கு எதுவும் தெரியாது. அவரை நம்ம எதுவுமே பேசக்கூடாது. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதனால் அவரை விட்டுருவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.